அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக அமைதி பகுதியில் நாம் காண இருப்பது வாழ்க்கை தத்துவங்கள். சிறந்தவனாக இரு, சிறந்ததை வைத்திரு, சிறந்ததைச் செய். ஓடாத நதியும் தேடாத மனமும் தெளிவு கொள்ளாது. போகும்போதே என்னை ரசித்து விட்டு போ, திரும்பி வரமாட்டேன் உனக்காக. இப்படிக்கு வாழ்க்கை. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, நீ மற்றவர்கள் மனதில் வாழும் வரை. அனுபவத்தால் உணர வேண்டிய ஒன்றை ஆயிரம் தத்துவ ஞானிகளாலும் உணர வைக்க முடியாது. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. உனக்கு நீ நல்லவனாயிருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றம் இல்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. யாரை நீ வெறுத்தாலும் உன்னை மட்டுமாவது நேசிக்க கற்றுக்கொள். ஏனெனில் இந்த உலகிலேயே மிகச் சிறந்த காதல் உன்னை நீ நேசிப்பதுதான். இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணை இல்லாத போதுதான் தெரியும் உண்மையான அன்பின் பெருமை. மௌனத்தில் வார்த்தைகளையும் கோபத்தில் அன்பையும் உணர்ந்து கொள்வதுதான் உறவு. புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லை. உங்கள் புன்னகையில் உள்ள சோகத்தையும் கோபத்தில் உள்ள காதலையும் மௌனத்தில் உள்ள காரணத்தையும் யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உங்கள் அன்புக்கு உரிமையாளர் ஆவார். உரிமை இல்லாத உறவும் உண்மை இல்லாத அன்பும் நேர்மை இல்லாத நட்பும் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. இழக்கும் வரை ஒருவரின் அருமை நமக்கு புரிவது இல்லை. ஒருவரின் அருமையை அவர்கள் பிரியும் தருணத்தில் மட்டுமே உணர முடியும், நினைவுகளின் துணையோடு. ஒருவரை இழக்கும் போது வரும் கண்ணீரை விட அவர்களை இழக்கக்கூடாது என்று நினைக்கும் போது வரும் கண்ணீருக்கு இன்னும் வலிமை அதிகம். எதுவுமே உயர்ந்தது இரண்டு முறை, கிடைப்பதற்கு முன்பு, தவறவிட்ட பின்பு. தனிமை கொஞ்சம் வித்தியாசமானது. நாமே அதை எடுத்துக்கொண்டால் அது இனிக்கும், மற்றவர் நமக்கு அதை கொடுத்தால் கசக்கும். எல்லோருடைய இதயத்திலும் காயங்கள் உண்டு. அதை வெளிப்படுத்தும் விதம்தான் வித்தியாசம். சிலர் கண்ணீராக, சிலர் புன்னகையாக.
ஒவ்வொரு இதயத்திலும் ஏதாவது ஒரு வலி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை முட்டாள்கள் கண்களிலும் அறிவாளிகள் புன்னகையிலும் மறைத்துக் கொள்கிறார்கள். உங்கள் எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கையும் அமையும். எனவே சிறந்ததையே எண்ணுங்கள். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது. நமது சொல் அல்லது செயலுக்கு மூல காரணியாக இருப்பது நம் எண்ணமே. நாம் எதையும் சொல்லும் முன்போ அல்லது எதையும் செய்யும் முன்போ அதற்கான உந்துதல் முதலில் நம் எண்ணத்தில் உருவாகிறது. உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாய் இரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். எல்லா காயங்களுக்கும் ஒரு மருந்து, குழந்தைகளின் புன்னகை என்னும் அருமருந்து. வாழ்க வளமுடன், வளர்க தமிழுடன். மீண்டும் சந்திப்போம். சந்திக்கும் வரை சிந்திப்போம்.